natrinai padal. பாலை நெஞ்சம் கரைந்த நேசம் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை செலவழுங்கல். பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் தலைமகன். செல விரைவுற்ற அரவம் போற்றி. மலர் இயர் உண்கண் பணி வரா இழை. யாம் தக்கரையவும் நாணினள் வருவோள். வேண்டாமையின் மென்மெல வந்து. வினவலும் தகைத்தலும் செல்லாள் ஆகி. வெறி கமழ் துருமுடி தயங்கு. நல்வினை புரி அழி பாவையின் கலங்கி. நெடிது நினைந்து. அகம் அடைதந்தோளே அது கண்டு. ஏர் மண் செய்கை நீர் படு பசுங் கலம். பெரு மழைப் பெயர்க்கு ஏற்றாங்கு எம் பொருள் மலி நெஞ்சம் புணர்ந்து உவந்தன்றே. ஆராய்ந்தணிந்த கலன்களையுடைய நங் காதலி; நாம் பொருள்வயிற் பிரிந்து செல்லுதலின் விரைவால் உண்டாகிய சொல்லை விரும்பிக் கேட்டு, குவளை மலர் போன்ற மையுண்ட கண்ணில் நீரை வடியவிடுதலும், அதனை யாம் அறிந்து இஃதென்னென்று அவளைப் பலபடியாகப் பாராட்டி வினாவவும், அதற்கு விடை கூற நாணினளாகி வருபவள், யாம் பிரிதலில் விருப்பம் இன்றி மெல்ல மெல்ல வந்து நீ எங்கே போகின்றனை என்று வினவாமலும் போகலை என்று தடாமலும் இருக்குந் தன்மையளாய் மணங் கமழ்கின்ற நெருங்கிய குழல் முடியாகிய கொண்டை விளங்க நல்ல சித்திரத் தொழிலமைந்து இயக்கும் இயந்திர மற்றழிந்த பாவை ஒன்று எம்மீது விழுந்தாற் போலக் கலங்கி நெடும் பொழுது நினைந்து நின்று பின்பு எம்முடம்பின் மீது சாய்ந்து விழுந்தனள். அவ்வண்ணம் விழுதலும், அதனை நோக்கிய ஈரிய மண்ணாற் செய்யப்பட்டு ஈரங்காயாத பசுமட்கலம் ஒன்று பெரிய மழை நீரை ஏந்தவைத்தலால் அஃது அந் நீரொடு வேறுபாடின்றிக் கரைந்தொழியும் அன்றே. அப்படி போல, பொருள்வயிற் பிரியக் கருதிய எமது நெஞ்சம் அவளுடன் ஒன்றுபட்டுக் கரைந்து வேறுபாடின்றி அடங்கிற்று மன். ஆதலின் இனிப் பிரிவதுதான் எவ்வண்ணமாகும்? காதலன் பொருள் தேடப் பிரியும் வேளையில் காதலி வருத்தத்துடன் கண்ணீர் விடுகிறாள். அவன் சமாதானம் சொல்லியும் நாணத்தால் பதில் சொல்லாமல் மெல்ல வந்து எதுவும் பேசாமல் தவிக்கிறாள். மணம் கமழும் கூந்தலுடன் பொம்மை போல கலங்கி காதலன் மீது சாய்கிறாள். ஈரம் கசியும் மட்கலம் மழை நீரில் கரைவது போல, அவனது பொருள் தேடும் எண்ணம் அவளைப் பிரிய மனமில்லாமல் கரைந்து போகிறது. இனி எப்படி பிரிவது என்று அவன் ஏங்குகிறான்.